நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC யிலிருந்து ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மோட்டார் வாகன ஆய்வாளர் பதவிக்கான நேர்முக தேர்வு கொரோனா தொற்று காரணமாக தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. 8/6/2021 முதல் 11/6/2021 வரை நடைபெறவிருந்த நேர்முக தேர்வு கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுருந்தாங்க. அதுக்குண்டான தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. 19/7/2021லேருந்து 24/7/2021 வரை நேர்முக தேர்வு நடைபெறும்னு கொடுத்துருக்குறாங்க. 21/7/2021 இடையில் இருக்கிற ஒரு நாள் மட்டும் நடைபெறாது. 226 விண்ணப்பதாரர்களுக்கும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் மெயில் மூலமாகவும் தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கல்வி வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நண்பர்களே, நேர்முக தேர்வு exam date, department exam date எல்லாம் தொடர்ந்து TNPSC யிலிருந்து அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்குது. அடுத்தடுத்த தேர்வுக்கான அட்டவணைகள், அறிவிப்புகள் தொடர்ந்து இனிமேல் வந்து கொண்டு தான் இருக்கும். காலி பணியிடங்கள் வந்து இந்த முறை அதிகமாக இருக்கும், எப்பவும் இல்லாத அளவுக்கு. ஏன்னா நிறைய தேர்வுகள் வந்து நடத்தப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக தொடர்ந்து தேர்வுகளும் அறிவிப்புகளும் பணியிடங்களும் அதிகமாகவே இருக்கும். நன்றி.